கேரளா ஸ்பெஷல் நேந்திரம் பழம் அல்வா நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரையை இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த அல்வாக்கு இது போல் 2 ஏத்தம்பழம் எடுத்துக்கோங்க. ஏத்தம்பழம் வந்துட்டு நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பழம் எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக மையாக இது போல் அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு விரிஞ்ச கடாய் எடுத்து வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதோட 10 போல் முந்திரி பருப்பு, 10 போல் கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. இது போல் லைட்டாக செவந்ததும் இது எல்லாத்தையுமே நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கக்கூடிய நெய்யில் 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. ரவைக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்தும் செய்யலாம். எது சேர்த்தாலும் லைட்டாக செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஏத்தம்பழம் விழுது, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். அரைச்சி வச்சுருக்க பழ விழுது மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு இதை கிண்டி எடுங்க. இந்த அல்வாக்கு நம்ம முழுமையாக தீயை நல்லா குறைச்சி வச்சு தான் செய்யணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருந்த ரவை வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பழ விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரணும். இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை பாகு, அதை இப்போ ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் கிண்டிடுங்க. ஸ்டார்டிங்கில் கட்டிப்பட்ட மாதிரி தான் இருக்கும். கரண்டி வச்சு கைவிடாமல் இது போல் நல்லா மசிச்சு விட்டு கலந்து எடுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அழகாக எல்லாமே ஒன்று சேர கலந்து வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஓரளவுக்கு நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ கடைசியாக பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எல்லாமே அழகாக ஒன்று சேர கலந்து வந்துடுச்சு. இந்த பக்கம் வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து எடுங்க. முழுமையாக தீயை நல்லா குறைச்சி வச்சு கிண்டி எடுங்க. இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் வரக்கூடிய ஸ்டேஜ் வந்ததும் இதோட வாசனைக்காக 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி கிஸ்மிஸ், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துடுங்க.
இது கொஞ்சம் நல்லா இறுகி வர வரைக்கும் இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இறுகி வந்ததுக்கு அப்புறமா இதோட 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி விரித்து விட்டுடுங்க. இப்பவும் தீயை நல்லா குறைச்சி தான் வச்சுருக்கணும். இப்போ ரவை கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால மூடி போட்டுட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ மூடியை திறந்தீங்கன்னா ரவை நல்லா மணிமணியாக வெந்துட்டு அல்வா சூப்பராக நல்லா கம கமன்னு வாசனையோடு ரெடியாக இருக்கும். இப்போ இந்த நெய் எல்லாமே பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வர வரைக்கும் இதை கிண்டி எடுங்க. பார்க்குறதுக்கு ரவை வேகாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரவை சூப்பராக வெந்து பக்குவமாக இருக்கும். அவ்வளோதாங்க, அல்வா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் சொன்னது மாதிரி இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் இதை கரண்டியில் எடுத்து சுட சுட தான் சர்வ் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது ட்ரேக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு பீஸ் போட்டு சர்வ் பண்ணலாம். இது உங்களோட விருப்பம்தான். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது நீங்கள் இந்த நவராத்திரிக்கு பிரசாதமாகவும் செய்யலாம். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள்.